கர்ப்ப காலத்தில் தொடக்கத்தில் பல அறிகுறிகள் நமக்கு உணர முடியும். யாருக்கும் எந்த விதமான மாற்றம் தோன்றல, அவர்களுக்கு அது புரியல.
மக்களுக்கு கர்ப்பம் உள்ளது. ஆனால் எண்பது சதவீதம் மக்களிடத்தில் சில அறிகுறிகள் மற்றும் நோய் இலக்கணங்கள் காணப்படும். நமது உடலில் தலையிலிருந்து பாதங்கள் வரை மாற்றங்கள் ஏற்படும்.
நாம் ஆரம்பிப்பது தலைதான். நமக்கு கொஞ்சம் மயக்கம் ஏற்படுகிறது. நமக்கு கொஞ்சம் எரிச்சலாகவும் உள்ளது. மேலும் வயிற்றில் உறுத்தல் ஏற்படுகிறது. குமட்டல் உணர்வு வருகிறது. சில நேரங்களில் வாந்தியும் வருகிறது.
மார்பில் சில சமயம் எரிச்சல் உண்டாகிறது. மார்பகங்கள் நொந்து போவதுண்டு. எங்கள் உடலின் செரிமான செயல்முறை குறைவாக இருக்கிறது. அதனால் வாஸ்துவை ஏற்படுத்துகிறது. பிஎன்மிஎம் ஏற்படுகிறது. எங்கள் கருப்பை வளர ஆரம்பிக்கிறது. அதனால் சில மலம் கேசிற்கு அறிகுறிகள் ஏற்படும். அதாவது எங்கள் சிறுநீர் வெளியேற்றத்தின் அடிக்கடி அதிகரிக்கிறது.
இவ்விதமான.